எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு நான் எங்கள் பள்ளிவாசலில் மகிழ்வு தொழுதுட்டு உட்கார்ந்துருக்கேன் ஏதோ பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருந்தேன் கம்ப்யூட்டரில் தான் எதையோ பார்த்துட்டு உட்காந்துருக்கேன் அஸ்லாம் வலைக்கம் அப்படின்னு ஒரு செய்தி கேட்டுச்சு நான் அதையும் பார்த்துக்கிட்டே யாரோ தான் யாரோ வந்திருப்பாங்க போல இருக்குது தெரிஞ்சவங்க யாரோ வந்திருப்பாங்க போல இருக்குன்னு வலைக்கும் சலாம்னு சொன்ன பிறகு திரும்பி பார்த்தேன் ஒரு இளைஞன் நின்றுதுன்னா தான் நெத்தியில் பொட்டு வச்சிருந்தேன் சரி தம்பி வாங்க உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சேன் யாருன்னு கேட்டேன் எங்கிருந்த தம்பி எங்கள் ஊரில் பிஎஸ்டின்னு ஒரு தொழில்நுட்ப கல்லூரி இருக்கிறது பெரிய ஃபேமஸான இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கிறது பையன் சொன்னார் நான் என் பேர் முருகன் என் பேர் முருகன் நான் இங்கே வந்தது நான் இங்கே படிக்கிறேன் பிஎஸ்ஜி காலேஜில் படிக்கிறேன் இந்த வழியை போனேன் பள்ளிவாசல் மினாராவை பார்த்த உடனே ரொம்ப நாளாக ஒரு செய்தி சொல்லணும்னு நான் நினச்சிருந்தேன் இதை சொல்கிறதுக்கு வாய்ப்புன்னு நான் பாதி வழியிலே இறங்கி உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னார் சொல்லுங்கள் தம்பி என்ன சொல்ல வர்றீங்க அவர் சொன்னார் நான் முகம்மது நபிக்கு நன்றி சொல்ல வந்தேன்னு சொன்னார் என் காதால் என் கண் முன்னால் உட்கார்ந்து ஒரு மாற்று மத சகோதரன் சொன்ன வார்த்தை இது ஒரு பள்ளிவாசலுடைய அறைக்குள்ளே வந்து அவன் சொன்னான் நான் முகம்மது நபிக்கு நன்றி சொல்ல வந்தேன் நான் அது வரைக்கும் கொஞ்சம் அல கொஞ்சம் கெத்தாக உட்கார்ந்துருந்தேன் அஜரத் அல்லவா கொஞ்சம் கெத்தாக உட்கார்ந்துருந்தேன் அந்த பையன் இப்படி சொன்ன உடனே முன்னாடி வந்துட்டேன் என்ன தம்பி என்ன சொல்ல வர்றீங்கன்னு கேட்டேன் அந்த பையன் நாங்கள் ஜாதிய கொடுமையை அனுபவித்தவர்கள் தீண்டாமையின் சிக்கலை தீண்டாமையின் வேதனையை அனுபவித்தவர்கள் உங்களுக்கு தெரியாது முகம்மது உங்களுக்கு எந்த அந்தஸ்தை தந்திருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியாது நாங்கள் அனுபவித்த அந்த ஜாதிய கொடுமையை அனுபவிக்காத ஒரு சமூகத்திற்கு முகம்மது காரணமாக இருக்கிறார் என்பதை படித்த காலத்தில் இருந்து அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இன்னைக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது நன்றி சொல்ல வந்தேன் என்று சொன்னார் நாம் யோசித்து பார்த்திருக்க மாட்டோம் பெருமானார் செல்லல்லா அலுவலம் அவர்களால் நமக்கு கிடைத்த நன்மைகள் எவ்வளவு என்பதை இன்னுமே நாம் சரியாக யோசிக்கவில்லை சலல்லா அலேஸ்வலம் அவர்களை நாம் நேசிக்கிறோம் அந்த நேசிப்பை இன்னும் ஆழமானதாக ஆக்கிக் கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலைகளில் ஒன்று அவர்களால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைத்திருக்கிறது என்பதை நாம் பட்டியல் போட வேண்டும்